சந்திர கிரகணம் ஆவணி மாதம் 22ஆம் தேதி 7/9/2025 இந்திய நேரப்படி ஞாயிற்றுக்கிழமை இரவு 9:56 மணிலேருந்து தொடங்கி 1:26 மணி வரை பூராட்டாதி நட்சத்திரத்தில் முழு சந்திர கிரகணம் நடைபெற இருக்குது. கிரகண தோஷம் உள்ள நட்சத்திரக்காரர்கள்னு பார்த்தீங்கன்னா சதயம், புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, புனர்பூசம், விசாகம் இந்த 6 நட்சத்திரக்காரர்களுக்கும் முழு கிரகண பாதிப்பு இருக்குது. இந்த நட்சத்திரக்காரர்கள்லாம் கிரகண தோஷ சாந்தி செய்ய வேணும். ஞாயிற்றுக்கிழமை கிரகணத்தன்று இரவு சீக்கிரமாகவே சாப்பிட்ருங்க. கிரகணம் முடிஞ்ச பிறகு புதிதாக சமைச்ச உணவே சாப்பிட்ணும். பழைய உணவு எதுவும் எடுத்துக்காதீங்க. லேசான பாதிப்புள்ள நட்சத்திரக்காரர்கள் திருவாதிரை, சுவாதி, பூசம், அனுஷம், உத்திரட்டாதி, ஆயில்யம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் சிறிதளவு பாதிப்பு மட்டுமே இருக்கும். கிரகண காலத்தில் செய்ய வேண்டியவைகள். கிரகணம் ஆரம்பிக்கும் போது குளித்து முடித்து ஒரு சுத்தமான அறையில் உங்களுக்கு விருப்பமான தெய்வத்தின் மந்திரங்களை சொல்லலாம். இந்த நேரத்தில் தெய்வத்தை வழிபடுவது மிகவும் சிறப்பு. அதே போல் கிரகணம் முடிஞ்ச பிறகு அதிகாலையில் எழுந்து குளித்து விட்டு உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு அல்லது உங்களுக்கு விருப்பமான இஷ்ட தெய்வ கோயிலுக்கு சென்று வழிபாடு அவசியமாக செய்யுங்க. இன்னும் ஒரு மாதத்துக்கு எந்த ஒரு முக்கிய முடிவும் எடுக்காமல் தவிர்த்து கொள்ளலாம். அடுத்த பௌர்ணமிக்கு உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு உங்களுடைய பேரில் ஒரு அர்ச்சனை மட்டும் செஞ்சுட்டு வந்துடுங்க.
அப்படியே சந்திரனையும் வழிபடுவது நல்லது.
அதிக பாதிப்புள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு வர அமாவாசை வரைக்குமே மனக்குழப்பம், மன நிம்மதியின்மை போன்றவை இருக்கும். அதுக்கு நீங்கள் தினமும் காலையில் ஒரு 10 நிமிஷம் தியானம் செய்யலாம். ரோகிணி, அஸ்தம், திருவோண நட்சத்திரக்காரர்கள் மற்றும் கடக ராசி மற்றும் கடக லக்கணம் இவர்களுக்குமே மனசு சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் வரலாம். இவர்களுமே வர அமாவாசை வரைக்குமே எந்த ஒரு முக்கியமான முடிவுகளையும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. கிரகண நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் கவனிக்க வேண்டியவை. இந்த சந்திர கிரகணத்தை பார்த்து கர்ப்பிணி பெண்கள்லாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இரவு நேரத்தில் இது வர்றதுனால நம்ம அதிக வெளியே போக வேண்டிய அவசியம் இருக்காது. கிரகண நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் சாப்பிடக்கூடாது, வெளியே போகக்கூடாது அந்த மாதிரிலாம் நிறைய சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லைங்க. ஆனால் இந்த கிரகண நேரத்துக்கு முன்னாடியே கொஞ்சம் சீக்கிரமாகவே சாப்பிட்ருங்க. சாப்பிட்ற உணவு பார்த்தீங்கன்னா எளிதில் ஜீரணமாகிற மாதிரியான உணவுகளாக எடுத்துக்கோங்க. அதாவது அசைவம், எண்ணெயில் பொரிச்சது, வறுத்தது அதையெல்லாம் தவிர்த்துட்டு ஆவியில் வேக வைத்த உணவான இட்லி, இடியாப்பம் இந்த மாதிரி உணவுகளாக எடுத்துக்கோங்க. ரொம்பவும் தவிர்க்க முடியாத பட்சத்தில் வெளியே போக வேண்டியது இருந்தால் மேலே துணி அல்லது துண்டு ஏதாவது வயிற்றை மறைச்ச மாதிரி போட்டுக்கிட்டு போயிட்டு வரலாம். வெளியே போகும்போது வெறும் கண்ணால் மேலே பார்க்க வேணாம். இதை மட்டும் கடைபிடிச்சாலே போதுமானது. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்தமைக்கு நன்றி.